ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் Agri Pandian பேசுறேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நீட் எக்ஸாமோட ரிசல்ட்டில் நடந்திருக்கக்கூடிய ஒரு பிக்கெஸ்ட் ஸ்கேம், ஒரு தேர்வு முடிவுகளில் நடந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய குளறுபடி, மிகப்பெரிய மோசடி, அதை பற்றின ஒரு சிறிய வீடியோ தொகுப்பை தான் இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நீட் எக்ஸாமை நடத்தக்கூடிய தேசிய தேர்வு முகமை வந்து பார்த்தீங்கன்னா இந்த நீட் எக்ஸாமை ரொம்ப பர்ஃபெக்ஷனாகவும் ரொம்ப ஹானஸ்டாகவும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவும் நடத்துகிற மாதிரி ஒரு மாய பிம்பத்தை கிரியேட் பண்ணாங்க. அது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஜென்ஸுங்க வந்து எக்ஸாம் எழுத வராங்களா, இந்த நீட் எக்ஸாம் எழுத வர்றப்போ கையில வாட்சி கட்டக்கூடாது, கழுத்துல சாமி டாலர் செயின் எதுவும் போடக்கூடாது. அதே போல லேடிஸ் வந்து பாத்தீங்கன்னா காதுல கம்மல் போடக்கூடாது, கழுத்துல செயின் போடக்கூடாது, ஈவன் தாலியை கூட போடக்கூடாது அப்படின்னு வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா வந்து இந்த நீட் எக்ஸாம் நடத்துனாங்க. ஒரு 3 வருஷத்துக்கு முன்னால பாளையங்கோட்டையில ஒரு புதுமண பெண், அதாவது கல்யாணமாகி 2 மாதமே ஆகி இருக்கக்கூடிய ஒரு பெண் வந்து பாத்தீங்கன்னா தாலி கூட பிரிச்சு கோக்கலைங்க. அந்த பொண்ணோட கழுத்துல இருக்கிற தாலியை கேட்டுங்க, காலில் இருக்கிற மெட்டியை கட்டி வச்சுட்டு போய் நீட் எக்ஸாம் எழுதுங்க அப்படின்னு வந்து ஒரு மிக ஸ்ட்ரிக்டாகவும் ரொம்ப ஹானஸ்டாகவும் வந்து இந்த நீட் எக்ஸாம் நடத்துனாங்க. அப்படியெல்லாம் ஸ்ட்ரிக்டாகவும் ஹானஸ்டாகவும் எக்ஸாம் நடத்தின இவங்க இதோட தேர்வு முடிவு வெளியீடு இது ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கா, இந்த ரிசல்ட் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஹானஸ்டா வந்திருக்கா இந்த 2024 அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அப்படி இல்லைன்னு தான் நம்ம சொல்ல முடியுங்க. இந்த 2024 நடந்த நீட் எக்ஸாம் வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல இருந்தே ஒரு மிகப்பெரிய குளறுபடியில போச்சுன்னே சொல்லாங்க. இந்த நீட் எக்ஸாமோட ரிசல்ட் ஒரு மிகப்பெரிய குளறுபடியா இருந்தாலும் ரிசல்ட் வெளியிடுறதுலே ஒரு மிகப்பெரிய குளறுபடி நடந்திருக்கு அப்படின்னு தாங்க நம்ம சொல்ல முடியும். அதாவது இந்த தேசிய தேர்வு முகமை, இந்த நீட் எக்ஸாமை கான்டாக்ட் பண்ணக்கூடிய தேசிய தேர்வு முகமை என்ன சொன்னாங்கன்னா, மே 5ஆம் தேதி நடந்த இந்த நீட் எக்ஸாம் அதோட ரிசல்ட் வந்து பாத்தீங்கன்னா ஜூன் 14ஆம் தேதி நாங்க அறிவிச்சிருவோம் அப்படின்னு சொன்னாங்க. சொன்னபடி அறிவிச்சாங்களான்னா அப்படி இல்லைங்க. அதுக்கு முன்னால ஒரு 10 டேஸ் பிஃபோரே வந்து பாத்தீங்கன்னா ஜூன் 4 அன்னைக்கு இந்த நீட் எக்ஸாமோட ரிசல்ட்டை அனௌன்ஸ்மெண்ட் பண்றாங்க. அதுவும் என்னைக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்றாங்க, எலெக்ஷன் ரிசல்ட் என்னைக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்களோ, எலெக்ஷன் ரிசல்ட் என்னைக்கு அறிவிச்சிட்டு இருக்கிறாங்களோ அதே தேதியில வந்து அவசர அவசரமா வந்து இவங்க நீட் எக்ஸாமோட ரிசல்ட்டை வந்து வெளியிடுறாங்க. ஸோ எதனால இந்த அவசரம், அதுவும் எலெக்ஷன் ரிசல்ட் வெளியிடுற அன்னைக்கு அறிவிக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்றதுன்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய குளறுபடியாகவும் ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தையும் நமக்கு ஏற்படுத்துன்னு தான் நம்ம சொல்ல முடியுங்க. ரெண்டாவது மிகப்பெரிய சந்தேகத்திற்குரிய விஷயம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, இந்த 2024 நடந்த நீட் எக்ஸாம்ல கிட்டத்தட்ட 67 பேர் வந்து பாத்தீங்கன்னா மாநில அளவுல முதலிடம் பிடிச்சிருக்காங்க. அதாவது 720 மார்க்குக்கு அவுட் ஆஃப் 720 மார்க் வாங்கினவங்க எத்தனை பேர்னு வந்து பாத்தீங்கன்னா இந்திய அளவுல முதலிடம் பிடிச்சவங்க 67 பேர் வந்து பாஸ் ஆயிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய சந்தேகத்திற்குரிய விஷயமா இருக்கு. இதுக்கு முன்னால் நடந்த நீட் எக்ஸாம்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அதிக அளவுல மார்க் எடுத்தவங்க, அதிக அளவுல முழு மதிப்பெண் பெற்றவங்க யாரும் இல்லைன்னு தான் சொல்லணும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா 2020 வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒருத்தர் தான் வந்து முழு மதிப்பெண் பெற்று இந்திய அளவுல முதலிடம் பெற்றாரு. 2021 வந்து பாத்தீங்கன்னா 3 பேர் வந்து முழு மதிப்பெண் பெற்று இந்திய அளவுல முதலிடத்தை வகிச்சிருக்காங்க. 2022 வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒருத்தர் தான் வந்து இந்திய அளவுல முழு மதிப்பெண் பெற்று பாஸ் பண்ணியிருக்காங்க. 2023 வந்து பாத்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பேர் தான் வந்து இந்திய அளவுல சென்டம் வாங்கி, அதாவது முழு மதிப்பெண் பெற்று பாஸ் பண்ணியிருக்காங்க. 2024 மட்டும்தாங்க கிட்டத்தட்ட 67 பேர் இந்திய அளவுல முதலிடத்தை பிடிச்சு 720 மதிப்பெண்ணுக்கு 720 மதிப்பெண் வாங்கி முதலிடம் பிடிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய சந்தேகத்திற்குரிய விஷயமாவும் ஒரு மிகப்பெரிய கன்ஃபியூஷனான விஷயமாவும் நமக்கு வந்து தெரியுதுங்க. மூணாவது சந்தேகத்திற்குரிய விஷயம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்தவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த நீட் எக்ஸாம்ல 2024 நீட் எக்ஸாம்ல அதிக அளவுல வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சந்தேகத்திற்குரிய விஷயம். ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா அந்த நீட் எக்ஸாமோட கொஸ்டின் பேப்பர் வந்து ராஜஸ்தான்ல அவுட் ஆயிருச்சு, லீக் ஆயிருச்சு அப்படின்னு வந்து ஒரு ரூமர் கூட வந்திருக்கு. ஸோ இந்த ரிசல்ட் வச்சு பாக்குறப்ப இந்த ரூமர் வந்து உண்மையா இருக்குமோ அப்படின்ற அளவு கூட ஒரு சில விஷயங்கள் நமக்கு மைண்ட்ல ஓடிட்டு இருக்கு. நாலாவது மிகப்பெரிய சந்தேகம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, ஹரியானா மாநிலத்தை சேர்ந்த 8 பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முதலிடம் பிடிச்சிருக்காங்க. அதாவது 720க்கு 720 மதிப்பெண் பெற்றிருக்காங்க. ஏன் ஹரியானா மாநிலத்துல வந்து முதலிடம் பெறக்கூடாதா, 8 பேர் வந்து முதலிடம் பெறக்கூடாதா அப்படின்றது கேள்வி கிடையாது. அதாவது ஒரே தேர்வு மையத்துல ஒரே ரூம்ல எழுதின 8 பேர் வந்து பாத்தீங்கன்னா லைனா முழு மதிப்பெண் வாங்கியிருக்காங்க. 720க்கு 720 மார்க் வாங்கி சாதனை பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்கு அப்படின்னு தான் வந்து நமக்கு நினைக்க தோணுது. அடுத்து ஐந்தாவதா இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சந்தேகம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, மதிப்பெண் அடிப்படையிலான ஒரு மிகப்பெரிய சந்தேகம்னு சொல்லலாம். அதாவது 220 மதிப்பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு 217, 218 அந்த மாதிரி மார்க் போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு சாத்தியம் இல்லாத விஷயம். எப்படி சாத்தியம் இல்லைன்னு வந்து பாத்தீங்கன்னா, அதாவது நீட் எக்ஸாமை பொறுத்தவரையிலும் ஒரு கொஸ்டினுக்கு நீங்க தப்பா ஆன்சர் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு வந்து ஒரு மார்க் போயிடும். அதே போல நெகட்டிவ் மார்க் வந்து 4 கொடுப்பாங்க. ஸோ அப்படி பார்த்தோம்னா இவங்க ஒரு கொஸ்டினுக்கு தப்பான பதில் சொல்லியிருந்தாங்கன்னா இவங்களுக்கு 215 மார்க் தான் வந்திருக்கணும், அதுதான் முறை. ஆனா 217 மார்க் 218 மார்க் எப்படி வந்தது? -3 -4 வந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது வந்திருந்தா வந்து பாத்தீங்கன்னா 215 மார்க் தான் வந்திருக்கணும். ஆனா இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 217 218 அந்த அடிப்படையிலான மார்க் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சந்தேகத்தை உருவாக்குது. இதுக்கு தேசிய தேர்வு முகமை என்ன சொல்றாங்கன்னா, அதாவது இயற்பியல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அவுட் ஆஃப் கொஸ்டின், அதாவது அவுட் ஆஃப் சிலபஸ்ல இருக்கக்கூடிய ஒரு கொஸ்டினை நாங்க கேட்டிருந்தோம், அதுக்கு கருணை அடிப்படையிலான மதிப்பெண் தான் நாங்க வழங்கணும். அந்த மதிப்பெண் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த 117 118 அப்படின்ற ஒரு மார்க் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆறாவதா இருக்கக்கூடிய மிகப்பெரிய சந்தேகம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய பாஜகவை சேர்ந்த ஏக்நாத் ஷிண்டே அப்படின்றவர் என்ன சொல்றாருன்னா, இந்த 2024 நடந்த நீட் தேர்வோட ரிசல்ட் வந்து ரத்து பண்ணுங்க, மறுபடியும் வந்து இதை வந்து புதுசா மறு ஆய்வு பண்ணணும், இந்த ரிசல்ட்டை வந்து மறுபடியும் வந்து மதிப்பீடு செய்யணும் அப்படின்னு வந்து ஒரு மிகப்பெரிய கோரிக்கை வந்து முன் வச்சிருக்காரு. கோர்ட்லயே வந்து பாத்தீங்கன்னா கேஸ் போட்டிருக்காரு. இருக்கிறதுலே வந்து பாத்தீங்கன்னா இதுதான் மிகப்பெரிய ஹைலைட்டுக்கு உண்டான ஒரு சந்தேகத்திற்குரிய ஒரு சர்ச்சைக்குரிய விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இதுதாங்க. அடுத்து இந்த நீட் எக்ஸாம்ல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தலைவலி என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, கடந்த மே மாசம் நடந்த அந்த நீட் எக்ஸாம்ல 23,33,297 பேர் எக்ஸாம் எழுதியிருக்காங்க.
அதுல பாஸ் ஆனவங்க எத்தனை பேர் வந்து பாத்தீங்கன்னா 13,16,638 பேர் வந்து பாத்தீங்கன்னா பாஸ் ஆயிருக்காங்க. ஸோ இதுல அரசாங்க மருத்துவக் கல்லூரியில இருக்கக்கூடிய சீட்டுன்னு வந்து பாத்தீங்கன்னா 1,16,636 சீட்டு தாங்க. ஸோ இத்தனை சீட்டுக்கு எப்படி அவங்களுக்கு இடம் இருக்க போகுது, எப்படி இதை மேனேஜ் பண்ண போறாங்க அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய குளறுபடியிலும் குளறுபடியான விஷயமா தான் நம்ம பார்க்க முடியுது. இந்த 2024 நீட் எக்ஸாம் ரிசல்ட்டை பார்த்து அதிர்ச்சி அடைந்த நம்மளுடைய சட்ட வல்லுநர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த 2024 நீட் எக்ஸாமோட ரிசல்ட்டை பத்தி ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில ஒரு விசாரணை குழு ஒன்று அமைக்கணும். அவங்க வந்து இந்த நீட் எக்ஸாமோட ரிசல்ட்டை விசாரணை பண்ணி அதுக்கான ஒரு அறிக்கை வந்து சமர்ப்பிக்கணும். அவங்க வந்து இந்த எக்ஸாமோட ரிசல்ட்டை விசாரணை பண்ணி முழுமையான அறிக்கையை கொடுத்தாதான் என்ன மாதிரி குளறுபடி நடந்திருக்குன்னு நம்மளால தெளிவா தெரிஞ்சுக்க முடியும், புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு யார் சொல்றாங்கன்னா சட்ட வல்லுநர்கள் ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில கோரிக்கை வச்சிருக்காங்க. ஸோ இந்த 2024 நீட் எக்ஸாம்ல நடந்திருக்கக்கூடிய குளறுபடிக்கு நம்ம தமிழ்நாடு மருத்துவ கவுன்சில் சார்பாக வந்து பாத்தீங்கன்னா அமைச்சர் மா சுப்பிரமணியம் ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தேசிய தேர்வு முகமைக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. இந்த நீட் எக்ஸாமோட குளறுபடி சம்பந்தமா எங்களுக்கு விளக்கம் கொடுங்க, எங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுங்கன்னு வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. இதுக்கு அவங்க என்ன மாதிரி பதில் கொடுக்க போறாங்க அப்படின்றத நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த நீட் எக்ஸாம் எழுதுறதே வந்து ஒரு கனவு அப்படின்ற காலகட்டம் போயிட்டு அதுக்கான கோச்சிங் கிளாஸ்ல மாணவர்கள் சேர்ந்து இப்போ இந்த நீட் எக்ஸாம்ல பாஸ் பண்ணிட்டு அதுவும் வந்து ஒரு கேள்விக்குறியா இருக்குது. அந்த மருத்துவர் ஆகணுன்ற அந்த கனவே வந்து பாத்தீங்கன்னா சதஞ்சு போகிற அளவுக்கு ஒரு கேள்விக்குறியா இருக்கு அப்படின்னு ஒரு நிலைமை இருக்கிறத யோசிச்சு பார்த்தோம்னா நினைக்கவே ஒரு வேதனையான விஷயமா இருக்குது. ஸோ மாணவர்களுக்கு வந்து இந்த நீட் தேர்வு மேல இருக்கக்கூடிய அந்த ஒரு நம்பிக்கையே உடஞ்சி போச்சு, அந்த கனவு தகர்ந்து போச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியுங்க.